ஆஸ்திரேலிய புள்ளியியல் பணியகத்தின் மாதாந்திர புள்ளி விவரங்களின்படி ஜூலை மாதத்தில் பணவீக்கம் மீண்டும் உயர்ந்திருக்கு. நுகர்வோர் விலைகள் ஆண்டுதோறும் இரண்டு தசம் எட்டு சதவீதம் உயர்ந்தன. ஜூன் மாதத்தில் நுகர்வோர் விலை குறியீட்டில் பதிவான ஒன்று தசம் ஒன்பது சதவீத அதிகரிப்பில் இருந்து இது அதிகரிப்பு என்று அறிக்கை கூறுகிறது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு பதிவான மிக உயர்ந்த வருடாந்திர பணவீக்க விகிதம் இது என்று ஏபிஎஸ் விலை புள்ளியியல் துறை தலைவர் தெரிவித்திருக்கின்றார். ஜூலை வரையிலான பன்னிரண்டு மாதங்களில் மின்சார செலவுகள் பதிமூன்று தசம் ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்திருக்கு. மின்சார விலைகளில் மாதாந்திர ஏற்ற இறக்கம், அதே நேரத்தில் அரசாங்க தள்ளுபடிகள் நீக்கம் ஆகியவை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நியூ சவுத் வேல்ஸ் மற்றும் ஏசிடி ஆகியவை ஜூலை மாதத்தில் எரிசக்தி பில் நிவாரண நிதியை பெறாததால் அவர்களினுடைய பில் நிவாரணம் ஆகஸ்ட் மாதத்தில் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் அடுத்த டிசம்பரில் பணவீக்க விகிதத்தை மூன்று சதவீதமாக வைத்திருப்பது ரிசர்வ் வங்கியினுடைய இலக்காக இருக்கு.